ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே நீ என்னை காண வருவதற்கான முதல் ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிடு ஏனென்றால் உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது உன் கர்மாக்கள் எல்லாம் முடிந்துவிட்டது உன் பொறுமைக்கான பலன் கிடைக்கப் போகின்றது திருச்செந்தூர் வந்து என்னை சந்திக்க நீ முதல் அடியை இன்று நீ எடுத்து வை அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய் நான் பார்த்துக்கொள்கிறேன் விரைவில் என்னை வந்து நீ பார்க்க வேண்டும் நான் உன்னை சந்திக்க ஆசைப்படுகிறேன் என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவா என்ற நம்பிக்கையில் நான் உனக்காக காத்திருக்கின்றேன் உன்னோடு நான் மனமிட்டு பேச வேண்டும் என்னிடம் பேச நீ தயாராக இருந்தால் இப்போதே என் ஆலயத்தை நோக்கி வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டுமென்று நான் ஆசைப்படுகிறேன் தயவு செய்து நீ என்னை வந்து சந்தித்து விட்டு போ நான் உன்னிடம் மனமிட்டு பேச வேண்டும் உன்னை பற்றிய நிறைய செய்திகளை என் மனதிற்குள் போட்டு புதைத்து வைத்திருக்கின்றேன் மிக மகிழ்ச்சியான செய்திகளையெல்லாம் உன்னிடம் சொல்வதற்காக காத்துக்கொண்டிருக்கின்றேன் உன் வாழ்க்கை இதுவரை எப்படி இருந்ததோ இனி எப்படி இருக்காது உன் வாழ்க்கை இனி நன்றாகவே இருக்கப் போகிறது ஏற்றம் பெறப்போகிறது அடிமேல் அடியாயிருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டப் போகிறது ஏனென்றால் இன்னும் உன் வாழ்வில் எல்லாம் நல்லதே நடக்கப் போகின்றது ஏன் வாழ்கின்றோம் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுத்து விட்டாய் அந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்களை நான் பின்னால் வைத்திருக்கின்றேன் அதை நீ பார்க்க மறந்து விட்டாய் இன்னும் நீ அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை கொஞ்சம் காலம்தான் இருக்கிறது அதற்குள் நீ பொறுமை இழந்துவிட்டால் நான் என்ன செய்வது பல மகிழ்ச்சியான தருணங்களை அதில் வைத்திருக்கின்றனே கொஞ்சம் பொறுமை காத்து கொள்ள மாட்டாயா இப்போது என் ஆலயத்துக்கு வருவதற்கான முதல் ஏற்பாடுகளை செய் பிறகு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உனக்கு புரிய வைக்கின்றேன் உனக்கு எதை எப்போது தர வேண்டும் என்று நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன் அது நிச்சயம் உன் கைக்கு கிடைக்கும் கிடைக்காமல் போன ஒன்றுக்காக இனி நீ வருந்தாதே அதை பற்றி நீ சிந்திக்காதே போனது போகட்டும் இனி வரப்போவதைப் பார் அந்த வரப்போவது என்ற ஒன்று எப்படி இருக்கப் போகிறது என்ற பார் நிச்சயம் பல மடங்கு அதிர்ஷ்டத்துடன் அது உன் கையில் வந்து சேரப்போகின்றது நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது அதில் பல துன்பங்கள் சில முடிந்து விட்டது எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் வாழ்வை புரிந்து பொறுமை காத்தாயல்லவா அதற்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது உனக்கு வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும் உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாக போகின்றது பல நன்மைகள் உனக்கு நடக்கப் போகின்றது உன் வாழ்விலின் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது அதற்கான முதல் அச்சாணியாக நீ என்னை நோக்கி வர வேண்டும் என்னிடம் வந்து நீ பேசு அதற்கு முன்பாக நான் உன்னிடம் பலவற்றை கூற வேண்டும் நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுவிட்டு போ உன் வாழ்வில் பல இன்னல்கள் மறைந்து துன்பங்கள் மறைந்து சந்தோஷம் இருக்கும் என்னுடைய இந்த சேவல் கொடியேனையை தொட்டு பார் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் வெற்றியும் இணைந்து வரப்போகிறது அது உனக்கு விரைவாகவே கொடுக்கப் போகிறேன் அதற்கான முதல் ஏற்பாடாய் இந்த சேவல் கொடியை தொட்டு என்னுடைய ஆசையை நீ பெற்றுக்கொள் உடனே தொட்டுவிடு உனக்கு செல்வம் மிகுந்து வரப்போகிறது அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசப்போகிறது ஓம் சரவண பவ என்று சொல்லி இந்த சேவல் கொடியை தொட்டுப்பார் நல்லது நடக்கும் உன்னுடைய மனம் சில நேரம் உன்னிடம் என்ன செய்து என்ன ஆகப் போகிறது என்ற மாயை வலையை காண்பித்து உன்னை சோம்பலில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது ஆனால் பிறப்பு விதிப்படி வினையை தீர்க்க நீ செயல்பட வேண்டும் அப்போதுதான் வினை எல்லாம் தீரும் கொஞ்சம் கொஞ்சமாகவது நீ கழித்தால் மட்டுமே உன் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும் சோகமாக மூளையில் அமர்ந்து விடுவது வினையை தீர்க்காமல் அப்படியே வைத்திருக்கும் அதனால் முழு முயற்சியுடன் நீ இறங்கி அந்த கர்ம வினையை நீ முழுவதுமாக அடித்து விரட்டு உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்துதான் ஆக வேண்டும் நான் இருக்கின்றேன் உனக்கு சக்தி தருகின்றேன் வெயிலுக்கு நிரல் போல அவ்வப்போது இன்பம் தந்து வினை தீர்க்க நான் செய்கிறேன் அதற்கு பிறகு உனக்கு நன்மையே நடக்கும் வெறும் துன்பங்கள் என்று நினைத்தவைகள் எல்லாம் என்னுடைய அருளால் சுக்குநோராகப் போகின்றது கனவிலும் நினைத்திராத சுப வெற்றிகள் சுப செய்திகள் பல நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது அப்பா என்னுடைய வாழ்வில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று உண்டா என்று என்னிடம் நீ பல முறை கேட்டிருந்தாயல்லவா இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் எது உன் வாழ்வில் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகள் இப்போது நீ நடப்பதை காணப்போகின்ற அதற்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்வில் அடுத்தடுத்து உனக்கு அடுத்தடுத்து மேன்மை பல உண்டாவதை நீ காண நேரும் நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை சொல்கிறேன் எதிர்காலத்தை நிர்ணயித்து நான் சொல்கிறேன் அதிஷ்ட காற்று உன் பக்கம் வீசும் நேரம் இது அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது பல நன்மைகள் வந்து போகிறது அதிர்ஷ்டமும் வெற்றியும் உன் வாழ்வில் சேர்ந்து விட்டால் போதுமே உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் சந்தோஷமாக மாறிவிடும் அல்லவா உனக்கென்று விதிக்கப்பட்டது நெச்சியும் உன்னை வந்து சேரும் அதை நீ புரிந்து கொள் உன் உழைப்பு என்றுமே வீணாகாது வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் உனக்கு அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமும் வேண்டும் இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அணுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று உன்னுடைய புலம்பல்கள் எல்லாம் இப்போது முடிய போகிறது நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன் இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை பலருக்கு சிறிதாக தெரியும் அதனால் உன்னுடைய பெரும் பிரச்சனை இன்னும் தீரவில்லையே என்று நினைத்து அல்லவா அது தீர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அது முற்றிலுமாக தீர்வதற்கு இன்னும் சிறிது காலம் தேவைப்படும் நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தால் என்னுடைய நாமத்தினை ஜபித்துக்கொண்டே இரு எதிர்காலம் உனக்கு சுகமாக அமைய நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன் நான் உனக்காக கொடுத்த உன்னுடைய பெயர் புகழ் செல்வம் எல்லாவற்றையும் உன்னுடைய ஏதோ ஒரு செயலால் நீ வீணெடுத்து கொண்டிருக்கின்றாய் அது என்னவென்று தெரியுமா பதட்டப்படாமல் தைரியமாக கேள் இது உனக்கானது இது நீ உன்னிடம் வைத்துக் கொள்வதுதான் உனக்கு நல்லது வீணடித்து விடாதே ஏனென்றால் உன் துன்பங்கள் முடிய போகும் நேரம் இது நான் சொல்வதை கேட்டுவிடு உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே போகின்றன உன் வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகள் எல்லாவற்றிற்கும் யார் காரணம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் தெரியவில்லையா எல்லாம் முழு காரணமும் நீ மட்டும்தான் உன் கர்ம தான் காரணம் எல்லாவற்றிற்கும் நீ காரணமாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாதல்லவா எதை நீ விதைக்கின்றாயோ ஏன் நீ அறுப்பாய் அதனால் தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன் முடிந்தவரை எல்லோருக்கும் நன்மை செய் என்று நீ நன்மை செய்தால் நன்மையே விளையும் உனக்கு நீ பாடுபட்டு சேர்த்த புகழும் தவமும் சத்துருவான உன்னுடைய கோபத்தால் நாசம் அடைகின்றது எனவே முடிந்தவரை கோபத்தை மற்றவர்கள் மீது நீ காட்டாதே உனக்கு அவர்கள் துரோகமே இழைத்தாலும் விட்டுவிடு அதற்குரிய பலன்களை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள் நீ விதைத்தது எப்படி உன்னை வந்து சேருமோ அது போலவே அவர்கள் விதைத்தது அவர்களை போய் நிச்சயம் சேரும் வாழ்வில் நீ படும் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் மற்றொரு காரணம் சுயநலம் உன் மனதில் சுயநலம் இருக்கும் வரை உன்னால் துன்பத்திலிருந்து விலகவே முடியாது மீண்டு வரவே முடியாது ஏனென்றால் சுயநலம் உள்ள இடத்தில் என்றும் அமைதி இருக்காது இல்லை என்றால் நிம்மதி இருக்காது நிம்மதி இல்லை என்றால் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லை என்றால் அந்த வாழ்வு எப்படி இருக்கும் என்று நினைத்துப்பார் இல்லாமல் செய்யும் எந்த பணியும் பயனளிக்காது அற்பமாக தோன்றும் ஒரு சிறு செயலை கூட நீ ஆர்வமுடன் செய் எனவே செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் அதில் நாட்டமின்றி செய்யாதே உனக்கு கஷ்டங்களை தரும் பகைவர்கள் உனக்கு வெளியே இல்லை என் தங்கமே உனக்கு வெளியில் இல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்று நினைத்து அல்லவா அது மிகவுமே தவறானது பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி முதலில் அந்த பலவீனத்தை நீ விட்டுவிடு உன்னுடைய மனதை நீ ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்க முடியும் எப்பொழுதும் மனம் தளராமல் நீ இருக்க வேண்டும் நம்பிக்கை இழக்காமல் நீ இருக்க வேண்டும் இறைவனிடம் நம்பிக்கையை தளராமல் வைத்துக்கொள் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்றுமே நான் இருப்பேன் ஏனென்றால் நீ என் அருள் எண்ணி என்னிடம் வந்தாயல்லவா அன்று முதலே என்னுடைய அருளையும் ஆசிர்வாதத்தையும் நான் உனக்கு கொடுத்துவிட்டேன் நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் எனக்கு கடவுள் துணை இருக்கிறார் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்துமே எப்போதும் நல்லதாகவே நடக்கும் அதுபோல நான் உனக்கு துணை இருக்கிறேன் உனக்கு செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் நானே தருகிறேன் கவலைப்படாமல் சந்தோஷமாக ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் ஒவ்வொரு நாளையும் நீ முயற்சி செய்து முன்னேறிப்பார் நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் என் வாழ்க்கைக்கு நல்ல வழியை காமிக்க மாட்டாயா அப்பா என்று என்னிடம் ஏங்கி தவித்து நின்றாய் அல்லவா அதற்கான புதிய கதவுகள் திறக்க போகிறது புதிய வாசலில் நீ நுழையப் போகிறாய் இதே நாளில் நீ எனக்கு நன்றியும் சொல்வாய் இறுதிவரை கேட்டுப்பார் நீ முகம் மலர்வாய் உனக்கு புதிய கதவுகள் திறக்க தயாராக உள்ளன புதிய தொடக்கங்களில் நுழைய நீ தயாராக இரு என் பெயருடன் உங்கள் நாளை நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கிப்பார் நாள் முடிவில் நன்றியுடன் இருக்க நீ எனக்கு சத்தியம் செய்து தர வேண்டும் ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைய நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன் அன்றைய பொழுதில் இரவில் நீ எனக்கு நன்றியை மட்டும் சொல்லிவிடு உன்னுடைய செயல்கள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதா இருக்கின்றது ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை வழி துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கின்றது உன்னையும் உன் அன்பையையும் உதாசீனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் நான் இருக்கின்றேன் என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிக பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன் உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும் தான் வருகின்ற ஒரு விஷயம் உன் மனதை நான் அறிவேன் மற்றவர்களுக்கு நீ உணர்த்திதான் புரிய வைக்க வேண்டுமென்ற அவசியமில்லை அவர்களுக்கு ஏற்படும் பாடத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொள்ளட்டும் அதனால் உன் வாழ்க்கை நன்றாக ஜெயமாக நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே சிந்திய நீரை அள்ள முடியாது அதை போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கான நேரம் உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் புரிய வைக்கின்றேன் முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் அர்த்தத்தை கொடு மற்றவையை தூக்கி எறிந்துவிடு உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கு நான் என்ற சொல்லுக்கு எப்போது என்னுடைய நாமத்தை சொல்லி அர்த்தத்தை தந்தாயோ அப்பொழுதே உன் நிழலாய் உன் வாழ்க்கையில் நான் நுழைந்து விட்டேன் உன்னை பின்தொடரவும் ஆரம்பித்து விட்டேன் சில நேரம் நிழல்கள் கண்களுக்கு புலப்படாது ஆனால் உனக்கு நான் உயிராய் எப்போதுமே துணை இருப்பேன் ஒரு அம்மாவாக உன் கூடவே இருப்பேன் அப்பாவாக உற்ற தோழனாக நல்ல சகோதரனாக உன் கூடவே இருந்து உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் நான் செய்து தந்து கொண்டே இருப்பேன் உன்னை நான் கருவில் சுமக்கவில்லை என்றாலும் நீயே என்னுடைய உயிரான குழந்தை உனக்கு எது நல்லதோ அதையே நான் செய்து தருவேன் நீ எப்படி இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமோ அது போலவே உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன் உன் கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும் என்று யார் வேண்டுமானாலும் சொல்லட்டும் உன்னுடைய கர்ம பலன்களை குறைப்பது என்னுடைய பொறுப்பு உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னுடைய சன்னிதானத்தின் முன்னர் வந்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்லிவிடு உன் வினைகள் எல்லாமே எரிக்கப்பட்டு தூளாக்கி சாம்பலாக தருகிறேன் அதை தூசி போல தூசி என்று ஊதி விடு நல்லது நடக்க நான் இருக்கிறேன் துன்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காதா என்று ஏங்கி தவித்த உனக்கு ஒரு நிரந்தர தீர்வை தரப்போகிறேன் கேள் மகிழ்ச்சி என்பது வேறு எங்கும் நீ தேடி பெற முடியாது அது முழுமையாக அடையக்கூடியதல்ல அது உனக்குள்ளேயே ஊற்றெடுத்து நீங்கள் அந்த இயல்பிலேயே இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம் மகிழ்வு என்பது உங்களின் ஏற்றுக்கொள்ளுதலை பொறுத்துதான் ஒவ்வொன்றும் அமைகிறது பிறர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பார்த்தவுடன் தீர்மானித்து விடாதீர்கள் உங்களால் நினைத்துக்கூட பார்க்க முடியாத அளவிற்கு சோகங்கள் பிறர் வாழ்விலும் உண்டு ஆனால் அதனை ஏற்றுக்கொண்டு சமநிலையில் வாழ்வதில்தான் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையின் யதார்த்தமான சூழல் நீங்கள்தான் ஏற்படுத்திக்கொள்ள கொள்ள வேண்டும் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலை அதற்கான சாவி உங்களிடம் மட்டும்தான் இருக்கின்றது எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்து நினைப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ் என்பதே இங்கு பொய்யாய் போய்க்கொண்டிருக்கின்றது உன்னுடைய உழைப்பும் சொற்களும் உனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக இருந்தால் மகிழ்ச்சியானது தானாக வரும் மகிழ்ச்சி வெளியில் இருப்பதாக மனிதன் தவறாக கொண்டிருக்கின்றான் அது அவன் மனதில்தான் இருக்கின்றது நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது நாளை நடப்பதை தடுக்கவும் முடியாது இன்றைய பொழுதில் இந்த கணத்தில் மகிழ்ச்சியாக வாழுங்கள் அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தேர்வு உன்னை யாரும் புகழும்போது போது மகிழ்ச்சி அடையாதே அதை போல உன்னை இகழும் போதும் புகழையும் இகழையும் சமமாக கருதுபவரே மன அமைதியுடன் வாழ முடியும் நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்துதான் அமைகின்றது அமைகின்றது குடிசையில் வாழ்ந்தாலும் மனதிற்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் மனதிற்கு பிடித்தவருடன் வாழ்ந்தால் உன் மகிழ்ச்சியை அடுத்தவர்களிடம் நீ தேடாதே அது உனக்கு தனிமையை மட்டுமே தரும் உன் மகிழ்ச்சியை உனக்குள்ளே தேடு மகிழ்ச்சியாயிரு எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் அது மகிழ்ச்சியை கொடுக்காது மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக உண்டாக்கு மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய் உன் வாழ்க்கையில் நிறைவு கிடைக்கும் உண்மையான மகிழ்ச்சி என்பது நம்முடைய மகிழ்ச்சி யாரையும் கவலையடைய செய்யாது இருப்பதாகும் என்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருப்பதை விட என்னையும் என் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரே ஒரு உறவு இறந்தாலே போதும் நான் மகிழ்ச்சியாக வாழ்வேன் மகிழ்ச்சியில் கை குலுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் துடைக்க வரும் கரங்கள் தான் உண்மையான உறவுகள் உயிர் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை விட நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியம் உன் பிரிவால் நீ அதிகம் நேசித்த ஒருவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்குமானால் அவரை விட்டு பிரிந்து செல்வதில் தவறே கிடையாது நெருப்பை துன்பத்திடம் காட்டு மகிழ்ச்சி வரும் ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே நான் உனக்கு ஒரு சந்தோஷ செய்தியை சொல்கிறேன் அதை நீ யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வைத்துக்கொண்டால் மட்டுமே அது உனக்கு சாத்தியப்படும் ரகசியமில்லை என்றால் அது சாத்தியப்படாது இனிய காலை வணக்கத்தை உனக்குச் சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன் சந்தோஷ செய்தியோடு உன்னுடைய பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க வேண்டுமென்று நீ கடுமையாக போராடி வருகின்றாய் அல்லவா அதற்கான முயற்சிகளிலும் நீ ஈடுபட்டு வருகின்றாய் அல்லவா அது உன்னைச் சுற்றி உள்ளவர்களுக்கு புரிவதில்லை என நீ கவலைப்பட்டும் கொண்டிருக்கின்றாய் அது இப்போது அவர்களுக்கு புரிய வேண்டிய அவசியமில்லை நீ தொடர்ந்து முடி முயற்சி செய்து கொண்டே வா முன்னேறி கொண்டே வருவாய் அதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம் உன் உழைப்புக்கேற்ற வெற்றி உன்னை தேடி வரும் உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் உன்னை தேடி வரும் அப்போது யாருக்கும் புரிய வேண்டுமோ அவர்களுக்கு புரிந்து கொள்ளட்டும் அதற்குள் நம்பிக்கையோ பொறுமையோ நீ இழக்காதே உன்னால் முடியும் நீ உயரங்களை நிச்சயம் தொடுவாய் உன் துயரங்களை எல்லாம் போக்கி உன் உயரங்களை நிச்சயம் நீ தொடுவாய் சந்தோஷமாகவே எல்லா நாளையும் உற்சாகமாக நீ தொடங்கிப்பார் மனதிலுள்ள சங்கடங்களையெல்லாம் மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்கு தான் வாழ்வது உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ நீ இழந்து விட்டாய் அமைதி வெறும் வார்த்தைகள் இருக்கிறதை தவிர உன்னுடைய மனதில் இல்லை வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கின்றது அந்த நிலைக்கு அது உன்னை தள்ளி வைத்திருக்கிறது எதையோ விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகின்றாய் மெல்ல மெல்ல தளர்ந்தும் போய்விட்டாய் சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சமும் கோபமும் உனக்கு வருகின்றது என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என உன் மனதில் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் வந்துவிட்டேன் உனது துக்க நாட்கள் எல்லாமே முடிந்து போய்விட்டன இனி நிம்மதி உனக்கு நிரந்தரமாக உன்னை ஆட்கொள்ளப் போகிறது எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு உன்னை வரவைக்கத்தான் போகின்றேன் உனக்கு நிம்மதியும் மன நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என் உயிரையும் கொடுத்து அவர்களை காப்பது என நான் உக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன் எனது வார்த்தையை நான் காப்பாற்றவே ஒவ்வொரு நாளும் நான் போராடி கொண்டிருக்கிறேன் உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாவற்றையுமே தீர்த்துவிட்டு உனக்கு நல் வாழ்க்கையை தருவதற்காகவும் உன் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்திருப்பதற்காகவும் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் உன் பொருளாதார முன்னேற்றம் பெறுவதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் நான் செய்துவிட்டேன் வெகு விரைவாகவே உழைப்புக்கேற்ற ஊதியத்தோடு நல்ல பலன் உன்னை தேடி வரப்போகின்றது இது யாருக்கும் வெளியே சொல்லிவிடாதே எப்பொழுதும் உனக்குள்ளேயே ரகசியமாக வைத்துக்கொள் வெளியே சொன்னால் அந்த விஷயம் நடப்பது மிகவுமே கடினமாகிவிடும் தடங்கள் ஏற்படுகிறது என்று நீ வருந்தாதே ஏனென்றால் அந்த தடங்களிலும் ஒரு நன்மையை நான் வைத்திருப்பேன் என்று நீ நம்ப வேண்டும் ஏனென்றால் இன்று உன் இல்லம் தேடி நான் வந்துவிட்டேன் சர்வ மங்களங்களும் இனி உண்டாகப் போகிறது அந்த நல்ல செய்தியோடு மங்கள வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன் தெய்வீக அருளில் இது இனி கேட்டுக்கொண்டே இரு உன்னுடைய மனதிற்கு இப்போது அன்பு தேவைப்படுகிறது உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவைப்படுகிறது உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாருமே இல்லை என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் நீ ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலும் உன் மனமானது இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றது அன்பு செலுத்த யாருமே இல்லை என்று உன் மனமானது ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் செய்கின்றேன் கவலைப்படாதே நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்பிவிட்டாய் அது எனக்கு தெரியும் அது அந்த பிரபஞ்சத்திற்கும் புரிந்துவிட்டது நாங்கள் பார்த்து கொள்கிறோம் பிரபஞ்சத்தின் சக்தியை நீ நிச்சயம் உணர்வாய் அதற்கான மாற்றங்களையும் நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகின்றது என்பது உனக்கே தெரிய நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன் உன் மன பாரங்கள் எல்லாம் குறைந்து நீ மகிழ்வாக இருப்பாய் உனக்கு சர்வ உண்டாகும் ஏனென்றால் இன்று உன் இல்லத்திற்கு நான் வந்துவிட்டேன் நீ இம்மாலை பொழுதில் எனக்காக ஏற்றிய விளக்கில் நான் உள்ள உன் இல்லத்தில் வந்து தங்கிவிட்டேன் உனக்கான மங்கள வாக்கையும் நான் சொல்லப் போகின்றேன் உன் மனதார ஒரே ஒரு நொடி என்னை அழைத்துப்பார் உன் மனக்கோவலில் வந்து நான் அமர்ந்து விடுகிறேன் நம்பிக்கை இழக்காமல் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு எல்லாம் நன்மைக்கே என்று இரு தடங்களுக்கு என்றும் நீ கூடாது அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கவலையே கொள்ளாதே இந்த நிலையெல்லாம் கூடிய விரைவாகவே மாறப்போகிறது அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றிக் காமிக்கின்றேன் எது எப்படியோ எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்விற்கு தடையாக இருந்தன என்பதை நீ புரிந்து கொண்டாயல்லவா நானே உனக்கு புரிய வைத்துள்ளேன் உன் நம்பிக்கைகள் குறுகிய வட்டமாகவே இருக்கின்றன உன்னால் அதை கடந்து வெளியே செல்ல முடியாது என்று உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்கிறாய் கொண்டும் இருந்தாய் இதுவரை இப்போது நீ அதை உணர ஆரம்பித்து விட்டாய் அதிலிருந்து விடுபட நீ என்ன பயிற்சி செய்ய வேண்டுமோ என உனக்கு நான் வழிகாட்டுகிறேன் நல்ல வழிகளை உனக்கு காமிக்கின்றேன் அந்த வழியே நீ சென்று பார் உன்னுடைய தடைகள் எல்லாவற்றையுமே அகற்றி அதை நீ உடைத்து எறிந்து அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய் உனக்கு வழிகாட்ட சிலர் வருவார்கள் நானே அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறேன் அதன் மூலம் உன்னுடைய பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகின்றது உன்னுடைய வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகின்றது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றிப்படியாக இனி மாறிக்கொண்டே இருக்கும் உன் வாழ்வில் பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் இதுவரை எவையெல்லாம் உன் தடைகளாக இருந்தனவோ அவை எல்லாமே உன்னை விட்டு ஓடப்போகிறது சந்தோஷமாக நீ வாழப்போகின்றாய்